வணக்கம். அனைத்து தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு குரு சந்திர யோகம் இப்பொழுது உள்ளது. உங்கள் ராசியில் 7ஆம் இடத்தில் குருவும் சந்திரனும் இணைந்து நேரடியாக உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தனுசு ராசிக்கு குருவின் பார்வைகள் மிக மிக முக்கியம். கடந்த வருடம் எல்லாம் நிறைய கடன், நிம்மதியற்ற சூழல், தேவையில்லாத பிரச்சனைகள், வழக்குகள், கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள், உறவுகளால் சில தொந்தரவுகள், பணம் கொடுப்பதில் வாங்குவதில் சிக்கல் என பலவிதமான தடைகள் வந்திருக்கும். ஆறில் குரு இருந்தால், ஆறில் குரு ஊரில் பகை என்று சொல்வார்கள். இப்போ 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குரு பகவான், ராசிக்கு அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் உள்ளது. திமிர் பிடித்தவர்கள், இவர்கள் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பாதிப்புகள் வந்திருக்கும். பல பேர்கள் சொல்லுவாங்க, தனுசு ராசிக்காரங்க திமிர் பிடிச்சவங்க. அவங்க ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க, நேர்மையானவங்க, ஆனஸ்டாக இருப்பாங்க, பெர்ஃபெக்டாக இருக்கணும் எல்லாத்துலேயும். தன் குடும்பத்தின் மீது அவ்வளவு அக்கறை கொண்டவர்கள் தனுசு ராசினியர்கள். மூலம் பூராடம் உத்தாட நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரம் நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. மூல நட்சத்திரக்காரர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அல்லது எந்த வீட்டில் செல்கிறார்களோ, ஒரு மருமகளாக ஒரு வீட்டுக்கு சென்றால் அந்த வீடு யோகம் பெறும், அந்த வீட்டின் உறுப்பினர்களுக்கு நன்மைகள் உண்டாகும். ஏதோ ஒரு பழைய பழைய கதையில், அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் மூல நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்யக்கூடாது என்பது விதி அல்ல. ஆனால் இப்போ மூலம் கேட்டை ஆயில்யம்னா வேண்டான்னுறாங்க. மாமனார் மாமியாருக்கு ஆகாது. அப்போ மூல நட்சத்திரம் குழந்தை பிறந்ததுன்னா, பையனோ மகளோ மகனோ பிறந்தா அந்த அப்பா அம்மாவுக்கு ஆகாதா? அல்லது அவங்களுடைய சுய ஜாதகம் வேலை செய்யாதா? மூல நட்சத்திரக்காரர்களோட ஜாதகம் வேலை செய்து விட்டால் அப்போ உங்கள் சுய ஜாதகம் வேலை செய்யாதா? நிறைய நிறைய பெண்களுக்கு திருமணமாகாமல் இருப்பது, நிறைய ஆண்களுக்கும் திருமணமாகாமல் தள்ளி போடுவது, தடைகளை உருவாக்குவது இந்த மூல நட்சத்திரம் என்ற ஒரு இல்லாததை ஒன்று சொல்லி அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பு பல பேர்கள் உருவாக்கியுள்ளார்கள். மூல நட்சத்திரக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகள், நிச்சயமாக அதிர்ஷ்டசாலிகள். மூல நட்சத்திரக்காரர்கள் பிள்ளையாரை வழிபடுவது யோகம் உண்டாகும். பிள்ளையார், ஆஞ்சநேயர், சித்திரகுப்தர், திருக்காளாஸ்தி, திருப்பாம்பன்புரம், கீழ்பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம் போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வந்தால் அவர்களுக்கு யோகம் உண்டாகும். பிள்ளையாரை வழிபட வழிபட சகல தோஷங்கள் நீங்கும். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விச்சுவாவசு வருடம் வைகாசி மாதம் 15ஆம் நாள் திருதியை திதி. இன்று திருவோதிரை நட்சத்திரம், சந்திராஷ்டமம். விருச்சிக ராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் ராகு யோகங்களை கொடுப்பார். ராகுவின் மீது குருவின் பார்வை பதிவதால் மாணவ மாணவிகள் கல்வி பயில வெளிநாடு செல்ல நீங்கள் முயற்சி செய்தால் வெற்றி உண்டாகும். அல்லது வேலை கிடைக்க ஃபாரின் போகணும் அப்படின்னு ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு கனவுன்னா அந்த கனவெல்லாம் இப்போ நிறைவேறக்கூடிய நல்ல நேரம். ராகு 3, 6, 11இல் இருந்தால் யோகங்களை கொடுக்கும். வெளிநாட்டு கிரகம், காதல் கிரகம் என்றும் சொல்லலாம். சில பேர்களுக்கு காதல் நிறைவேறக்கூடிய நல்ல நேரம் இது. ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு பார்வை யோகங்களை கொடுக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம், இடமாற்றம், வீடு விற்று அது லாபமாக வருவது, வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக வருவது, பதவி உயர்வு, சம்பள உயர்வு. அது ரொம்ப நாளாக நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்கன்னா பிரிஞ்சிருந்த நண்பர்கள் உறவுகள் ஒன்று சேர வாய்ப்பு. அல்லது பழைய நீங்கள் கொடுத்து யாருக்கா பணம் கொடுத்து அது வராமல் இருந்தால் இந்த நேரம் பணம் வரும். லாபஸ்தானத்தின் மீது குரு பார்வை, உங்கள் ராசியின் மீது குரு பார்வை, மூன்றாம் இடத்தில் ராகு, ராகுவின் மீது குரு பார்வை. நிறைய நன்மைகள். துர்கை அம்மனை வழிபட வேண்டும். ராகு என்றால் ராகு என்ற கிரகம் துர்கை அம்மன் பாதத்தில் சரணடையும். துர்கை அம்மனுக்கு கட்டுப்படக்கூடிய ராகு, ராகுவிற்கும் ராகு கேதுவிற்கும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை 4:30 ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு துர்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் ராகு நன்மை செய்யும். கெடுதல், அதாவது இது பொது பலன்கள் மட்டும்தான், தனிப்பட்ட ஒரு ஜாதகருக்கு இந்த பதிவு அல்ல. இது பொது பலன்கள். இதில் வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்காரு, இந்த 9 கிரகங்களும் நவகிரகங்கள் வந்து ஒன்றொன்றாக நம்மளை வந்து சந்திக்கும். ஒவ்வொரு திசையாக வந்து சந்திக்கும். மூணு நட்சத்திரம் பிறப்பவங்களுக்கு கேது தசை, கேது தான் முதல்ல சந்திக்கும். அடுத்தது சுக்கிரன் சந்திப்பார். சுக்கிரனுக்கு அப்புறமா சூரிய தசை வரும். சூரியனுக்கு அப்புறமா சந்திர தசை, சந்திரனுக்கு அப்புறமா ராகு தசை, செவ்வாய் தசை, செவ்வாய் தசைக்கு அப்புறமா ராகு தசை, குரு தசை, சனி மகா தசை, இதெல்லாம் தொடர்ச்சியாக வரும். ஒவ்வொரு கிரகங்களும் உங்களை சந்திக்கும். தசா ஒருவர் ஜாதகத்தில் ஒரே தனுசு ராசினியர்கள் ஒரு 100 பேரில் நீங்கள் எடுத்தீங்கன்னா 10 பேர் மிகப்பெரிய செல்வந்தர்களாக கோடீஸ்வரர்களாக இருப்பார்கள். மிச்சம் ஒரு 30 பேர் நடுநிலையான கோடீஸ்வரர்களாக இருப்பார்கள். இதில் இன்னும் ஒரு 10-15% பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மிடில் கிளாஸில் இருந்து கஷ்டப்படுவாங்க. சாலை ஓரத்துலேயும் இருப்பாங்க தனுசு ராசினியர்கள். எல்லா ராசிக்காரர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போனீங்கன்னா அங்கே எல்லா ராசிக்காரர்களும் இருப்பாங்க. அதனால் தனுசு ராசிக்கு நேரம் சரியில்லை, இப்போ அர்த்தாஷ்டம சனி ஹாஸ்பிட்டல் போக வேண்டி வரும் அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்களுக்கு எல்லா ராசிக்காரர்களும் வருவாங்க. அது உடலில் ஏற்படக்கூடிய குறைகள். ஆனால் நேரம் உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் நோய் வராது. 4ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்று உள்ளார். 6ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருப்பது நிறைய நன்மைகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவில் உள்ள சிக்கல்கள் தீரும். அதாவது ஒரு குடும்பத்தில் தனுசு ராசியாக இருந்தாலும் இந்த ராசியாக இருந்தாலும் என்னென்ன பாதிப்பு என்னென்ன நல்லது பார்த்தீங்கன்னா மொத்தமாக குடும்ப உறவுகள், அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க, இவங்க மகன் மகள் பிள்ளைகள், இது குடும்ப உறவுகள் வரும் வச்சுக்கலாம். இதில் மனைவியிடம் என்ன நல்ல நல்ல குணங்கள் இருக்கிறது அதை அவர்களுக்கு ஞாபகப்படுத்தி அவர்களை புகழ்ந்து பேசுவதால் மனைவியின் மனதில் நீங்கள் இடம் பிடிப்பீர்கள். அதே போல தான் கணவனும். ஒரு மனைவி வந்து கணவன்கிட்ட என்ன நல்ல விஷயங்கிறதோ அதை அவங்ககிட்ட அடிக்கடிக்கு எடுத்து சொல்லி அவங்கள சந்தோஷப்படுத்தும் பொழுது தன் மனைவி மீது அன்பான குணம் வரும். பிள்ளைகள் மகன் மகள்களை பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர்களாக பாவிக்க வேண்டும். ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஒரு நல்ல, எனக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் வந்தாலே எல்லாம் அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லாத்தையும் விட்டுட்டு வண்டி விட்டு போயிடுவாங்க. இப்போ என் ஃப்ரெண்டு வந்துட்டா அம்மா, அம்மா என்னுடைய தோழி வந்துட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி பிள்ளைகள்கிட்ட பேசுகிறீங்கன்னா, மகள் மகன்கிட்ட மருமகன்கிட்ட மருமகள்கிட்ட பேசுகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனைகள் எந்த கிரக தோஷங்கள் வந்தாலும் அந்த குடும்ப பலம் நவகிரக தோஷங்களை நீக்கும். குடும்ப பலம், குடும்பத்தில் பலம் இருக்கும். நிறைய பேர் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒண்டியே கஷ்டப்படுறேங்க, என் சம்பளம் தான் எல்லாமே செலவாகுது, அவங்கவுங்க கண்டுக்க மாட்டுறாங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகள், நிம்மதி இல்லைங்க, வீட்டில் தொல்லைங்க அப்படின்வாங்க, கடன் தொல்லைங்கன்னுவாங்க, எது தொட்டாலும் நஷ்டமாகுது. இதில் அதுவும் நான் பணத்துக்காக போராடுவதா இல்லை குடும்ப உறவுகளில் பிரச்சனைக்காக போராடுவதான்னு தெரியல எனக்கு.
அப்படின்னு ஒரு எனக்கு வாழ்க்கை வாழ்கிறதுக்கே வெறுப்பாக இருக்குது அப்படின்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் இப்போ குரு பார்வை, குரு சந்திர யோகம், குருவும் சந்திரனும் ஒன்றாக சேர்ந்தால் யோகம், கஜகேசரி யோகம் என்று சொல்வார்கள். உங்கள் ராசியை குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்து சனியும் சுக்கிரனும் ஒன்றாக நாலாம் இடத்தில் இருந்து உள்ளார்கள். சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். நிறைய ஆடம்பர வீடு கட்டும் நிலையில் உள்ள தனுசு ராசினியர்கள் வீடு கட்ட எந்த தடையும் இருக்காது. லோன் உங்களுக்கு சேங்ஷன் ஆகும்னு எதிர்பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக லோன் சேங்ஷன் ஆகும். ஒரு ப்ராஜெக்ட் இது கிடைச்சா நம்ம வாழ்க்கையில் மேலே வந்துடுவோம், என்னுடைய பழைய கஷ்டங்களை பழைய தோல்விகளை எல்லாம் இந்த ஒரு வாய்ப்பின் மூலமாக நான் இதை அடைந்து விடுவேன், இதை அதாவது எல்லா தோல்விகளையும் ஒரே வெற்றியால் நான் மாற்றிவிட முடியும் அப்படின்ற முயற்சி செய்பவர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி விரயஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் 8இல் மறைந்து உள்ளார். மறைந்த கிரகம் மீண்டும் மறைவது அது யோகத்தை கொடுக்கும், நன்மையை கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் 10ஆம் கர்மஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானாதிபதி புதன் பகவான் 6ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியான சூரியனோடு இணைந்து உள்ளார் 6இல். இது இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். பாக்கியஸ்தானத்தில் கேது. முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். என்ன தசை நடக்குது உங்களுக்கு? 9 கிரகங்கள் நிச்சயமாக உங்களை ஏதாவது ஒரு வகையில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, நான் நிறைய பேர் பார்க்கலாம். இப்போது நேற்று ஒரு காட்சி பார்த்தேன். அதாவது ஒரு கஷ்டத்துக்கு ஒரு, நான் இன்றைக்கி என்னுடைய நம்பரை நீங்கள் நோட் பண்ணி என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா அதில் வரும். ஒரு மிகப்பெரிய டைரக்டர், புகழ்பெற்ற டைரக்டர், அவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்லியிருக்காரு. 2005 ஏதோ சொல்லியிருக்காரு. நான் வந்து 75 பைசா தான் என் ஜோப்பில் இருக்குது, 75 பைசா தான் ஜோப்பில் இருக்குது. என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனோம், அப்படியே புழுவாக துடிக்கிறேன். நான் வந்து நைட்டு 2 மணிக்கு எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கத்து வீடு தட்டுறாங்க. தட்டி என்னப்பா என்னப்பா அது என்ன வேணும், இன்னும் இந்த நேரத்தில் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சொன்ன விஷயத்தை நான் அப்படியே சொல்கிறேன், நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா தெரியும். நான் வந்து என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா 5 ரூபா இருந்தால் கொடுங்கன்னா 5 ரூபா 5 ரூபான்னு சொல்லி ஒரு 5 வீட்டில் வாங்கி டாக்டர்கிட்ட எடுத்துன்னு போய் காமிக்கும் பொழுது டாக்டர் வந்து நீ என்ன தொழில் செய்கிறேன்னா, நான் வந்து துணை இயக்குனராக இருக்கிறேன்னு சொன்ன உடனே அந்த 25 ரூபா ஃபீஸ் வாங்குறவர் 10 ரூபா மட்டும் வாங்கிட்டு திருப்பி கொடுத்துருக்காரு. எதுக்கு இது நான் பதிவு பண்ணுறேன்னா, இன்றைக்கி அவர் போய் காரு பங்களா எல்லாம் வீடு வீடு வாசல் எல்லாம் வந்துடுச்சு. கஷ்டங்கள் நிரந்தரம் இல்லை. கிரகங்கள் மேலே உலாவி கொண்டிருக்கும் போது ஒவ்வொரு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ, இப்போ எப்படி வந்து ஒரு பகுதியில் மழை பெஞ்சு அந்த இடத்துல யாருமே உள்ளே போகாத போது, வழி இல்லாத போது ஹெலிகாப்டர்லேருந்து உணவுப் பொட்டலங்கள் கொடுப்பாங்க. அதுபோல் இந்த 9 கிரகங்களும் உங்கள் ராசிக்கு என்னென்ன நேரத்தில் ஒவ்வொரு சேஞ்சஸ் ஆகும்போது, பணம் கொடுக்கும்போது பணம் கொடுக்கும். மனைவி என்ற ஒரு ஸ்தானம் வேண்டும் என்றால் மனைவி என்ற ஸ்தானம் வருவார். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஒவ்வொரு கிரகங்களும் ஒன்று ஒன்று கொடுக்கும். 9 கிரகங்களும் 9 உறவு முறையை கொண்டது. உங்கள் ராசிக்கு அதிக நன்மைகளை செய்யக்கூடியவர், உங்கள் ராசிக்கு நிறைய நன்மைகளை செய்யக்கூடியவர் தனாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானை எப்பவுமே நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும். சனீஸ்வர பகவான் நீதிமான், கர்ம பலன்களை கொடுப்பார். கர்ம பலன்களை கொடுப்பார். நாம் வந்து என்ன தப்பு செய்கிறோமோ என்ன நல்லது செய்கிறோமோ அதுதான் திரும்பி திரும்பி வரும். இது பொது பலன்களை மட்டுமே. இது வந்து இதை பார்த்து இது நம்ம ராசிக்கு இது இல்லையே, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு நீங்கள் கோட்டீஸ்வரன் சொல்கிறீங்களே, நான் ரொம்ப நல்லா இருக்கேனே நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்கிறீங்களே, அப்படிலாம் இல்லை. இது ஒரு ராசியில் ஒரே வீட்டில் தனுசு ராசி நேயர்கள் 2 பேர் 3 பேர் இருந்தாலும் 3 பேர்கள் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் இருக்கும், ஒவ்வொரு விதமான உயரம் உச்சத்தில் இருப்பார்கள். தனுசு ராசிக்கு இந்த நேரம் நன்மைகள் செய்யும். 4ஆம் இடத்தில் சனி பகவான், அர்த்தாஷ்டமத்தில் சனி. அப்போ சனி பகவான் 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் சனி. உடல்நலம் ஆரோக்கியத்தின் மீது அதிகம் கவனம் வைத்திருக்க வேண்டும். உடல்நலம் ஆரோக்கியத்தின் மீது அதிகம் கவனம் வைத்திருக்க வேண்டும். தன்வந்திரி பெருமாளுக்கும் ஆஞ்சநேயர் பகவானுக்கும் துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது, மனமுருகி நான் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நான் இருக்கும் வரை என்னுடைய வேலைகளை நானே செய்து கொள்ளும் அளவுக்கு எனக்கு ஆரோக்கியத்தை கொடு, எனக்கு நல்ல வேலை செய்யணும். ஒரு மனித ஆண் பெண் இருவரும் தன் வாழ்நாள் முழுவதும் உயிரோடு இருக்கிற வரைக்கும் வேலை செஞ்சிருந்தாங்கன்னா 2 இலவசமாக கிடைக்கும். ஒன்று வந்து பணம், இன்னொன்று வந்து ஆரோக்கியம், மூணாவதும் கிடைக்கும் ஒன்று மரியாதை. அது மூன்றும் கிடைக்கும். உழைங்க, நல்லதே நடக்கும். இந்த ஜாதகம் வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டி தான். அதாவது ஒரு மேப்பு, இங்கேருந்து இந்த ஊர் மேப்பில், இப்போ மேப்லாம் பார்த்தீங்கன்னா போய் கூகுள் மேப்லாம் போட்டு இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொய் சொல்லுது. நம்ம ஒரு இடத்துக்கு போனால் அது ஒன்று காட்டுது. இது நான் அனுபவத்தில் சொல்கிறேன், எல்லாத்தையும் இல்லை. அது போல தான் இந்த ஜோதிடம். ஜோதிடம் என்பது நம்ம ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருக்கிறது, என்ன திசை நடக்கிறது, என்ன புத்தி நடக்குது, அது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா நிச்சயமாக நல்லது இருக்கும். பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். தனுசு ராசினியர்கள் அன்பிற்கு அடிமையானவர்கள், நேர்மையானவர்கள். உங்களிடம் சரணடைந்து விட்டால் அவங்கள நீங்கள் வந்து உச்சத்தை வச்சு ரொம்ப அற்புதமாக பார்த்துப்பீங்க. தன் ஒரு ஆணாக இருந்தால், கணவனாக இருந்தால், தந்தையாக இருந்தால் தன் பிள்ளைகள் மீதும் மனைவி மீதும் அன்பாக இருப்பார்கள். அதே போல தான் மனைவியாக இருந்தால் கணவன் மீதும் பிள்ளைகள் மீதும் தன் குடும்பம் இப்படி இருக்க வேண்டும், தான் எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே இருந்துட்டாங்கன்னா தனுசு ராசினியர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி இழுத்தாலும் அப்படி வருவாங்க.
ஒவ்வொரு ஒரு மனிதர் வாழ்க்கையிலும் ஈகோ என்ற பிரச்சனை தான். ஏதாவது ஒன்று மனசில் ஹர்ட் ஆகிற மாதிரி நீங்கள் பேசிட்டீங்கன்னா அதை மனசுக்குள்ளே உள்ளே வச்சுனே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நேரம் வரும்போது அது வெடிக்கும். அதுதான் கணவன் மனைவி பிரியறது, குடும்ப உறவில் பிரியறது. இப்போ பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய நல்ல நேரம், திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகக்கூடிய நல்ல நேரம், மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு மறுமணமாகக்கூடிய நல்ல நேரம். தனுசு ராசி நேர்மையான ராசி, திமிர் பிடித்தவர்கள் அல்ல. திமிர் பிடித்தவர்களால் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் நீங்கள். இனி நீங்கள் எதுவுமே பட்ஜெட் போட்டு செய்வீங்க, பிளான் போட்டு செய்வீங்க. இப்போ அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தனுசு ராசினியர்களுக்கு எல்லா கடவுள்களும் எல்லா ஐஸ்வர்யத்திலும் நீண்ட ஆயுளையும் பூரண ஆரோக்கியத்தையும் கொடுத்து நலமோடு உங்களை வைத்திருக்க நானும் எல்லா வல்ல எல்லா கடவுள்களையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம், வாழ்க.